நீங்கள் நினைக்கிற காரியங்களை மற்றவங்களை வச்சு நீங்கள் செய்யணுமா? அந்த காரியமோ இல்லை அந்த செயலோ அவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். உங்களுக்காக நீங்கள் அவங்கள செய்ய வைக்க முடியுமா? நீங்கள் சொன்ன உடனே அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டு அந்த செயலை உங்களுக்கு செஞ்சு முடிப்பாங்க. நம்புறீங்களா? ஏம்மா நீ வேற, நான் சொல்கிறத என் வீட்டில் இருக்கிற நான் கட்டின பொண்டாட்டியும் கேட்குறதில்ல, நான் பெத்த பிள்ளையும் கேட்குறதில்ல. அப்படி இருக்கும்போது எவனோ ஒருத்தன் அது எனக்காக செஞ்சு கொடுப்பான் அப்படின்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? நடக்கிற காரியத்தை சொல்லுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சரி, நீங்கள் சொல்கிற விஷயத்த அவங்க செய்வாங்க. இந்த கதையை கேளுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்றது உங்களுக்கே புரியும். சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் SL Thagadur Tamilachi. ஒரு ஊரில் பிரபலமான ஒரு சொற்பொழிவாளர் இருக்கார். அவர் எப்போவுமே எங்கேயாவது வந்து சொற்பொழிவு நடத்திக்கிட்டே இருப்பார். அவர் ஒரு நாள் கூட சும்மாவோ இல்லை சொற்பொழிவு நடத்தாமையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கிறவர் எப்போவுமே ஒவ்வொரு ஊர்களுக்கு போய் சொற்பொழிவு ஆற்றிட்டு வருவார். ஒரு வருஷத்துக்கு தேவையான கால அட்டவணை அந்த வருஷத்தோட முதல்லையே எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடுவார். அதுக்கு அவங்களோட சீடர்கள் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தார். இந்த நாள் எங்கே இருப்பார், எந்த இடத்துல சொற்பொழிவு ஆற்றுவார், அடுத்த நாள் எங்கே போகணும் அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையுமே கால அட்டவணையை அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இவரோட சொற்பொழிவு கேட்டு நிறைய பேர் வாழ்க்கையில் முன்னேறி இருக்காங்க. இவர் வராரு அப்படின்னாவே எல்லாருமே வந்து ரொம்ப தயாராக இருப்பாங்க இவங்களோட சொற்பொழிவை கேட்கறதுக்காக. அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போகிறாரு. அந்த ஊருக்கு போனார்னாவே இந்த ஹோட்டலில் தான் அவர் எப்போவுமே சொற்பொழிவு நடத்துறது அவரோட வழக்கம். அதனால் எப்பயும் போல் அந்த ஹோட்டலில் 9 நாளைக்கு வந்து சொற்பொழிவுக்காக புக் பண்ணியும் வச்சிடுறாங்க. டிக்கெட்டும் அடிச்சிட்டாங்க, அதுவும் விற்பனையும் செஞ்சாச்சு. சரி, உன்னை சொற்பொழிவு நடத்துறதுக்கு இன்னும் 5 நாட்கள் தான் இருக்குது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கடிதம் வருது. என்னடா புதுசாக ஏதோ கடிதம் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரித்து பார்க்கும்போது அதுக்குள்ளே ஒரு பூகம்பமே வருது. என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அவர் புக் பண்ண ஹோட்டல் முன்ன இருந்த கட்டணத்தை விட 3 மடங்கு அதிகரித்ததா வந்து அந்த லெட்டரில் எழுதியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஹோட்டலுக்கான பணத்தையும் வந்து உடனடியாக செலுத்தணும் அப்படின்னு சொல்லியும் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கு. இவர் இந்த கடிதத்தை படித்த உடனே என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு புரியல. என்னடா இது, டிக்கெட்டும் வித்தாச்சு, இன்னும் சொற்பொழிவுக்கு 5 நாள் தான் இருக்குது, எப்படி என்ன பண்ணுறது, இது என்ன பண்ணி இதை வந்து நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்னு அவருக்கு புரியல. இவ்வளோ கட்டண உயர்வோடு அந்த சொற்பொழிவு நடத்தணும் அப்படின்னா நம்மளுக்கும் வந்து அது வசதிப்படாது. சரி, உடனடியாக நம்மளுக்கு வேறு இடம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு காலம் வந்து நம்மளுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஒரு 2 நாள் கழித்து அந்த ஹோட்டலுக்கு போகிறாரு. சரி, இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் சொல்லி ஒருத்தர் கேட்பாரு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் கமெண்ட் பண்ணாதானே இந்த இடத்துல நம்ம இந்த வழிமுறையை பயன்படுத்தலாம் அப்படின்றது உங்களுக்கு புரியும், சரிங்களா? கமெண்ட் பண்ணிவிட்டு கதையை கண்டினியூ பண்ணுங்க, சரிங்களா? அவர் மேனேஜரை பார்க்க போகிறாரு. சரி, நம்ம எல்லாரும் என்ன நினப்போம், நம்ம வந்து மேக்ஸிமம் திடீர்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு உடனடியாக நம்ம வந்து அந்தோட ஹோட்டல் மேனேஜரையோ இல்லை முதலாளியோ பார்ப்போம். பார்த்து அவர்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடுவோம். என்னய்யா திடீர்னு இப்படி நீங்கள் விலையை ஏற்றிட்டீங்க அப்படின்னா டிக்கெட்டும் அடித்தாச்சு, அதுவும் விற்றும் போச்சு, இப்போ திடீர்னு இந்த அளவுக்கு அதிகப்படுத்துறீங்கன்னா என்ன பண்ணுறது, நான் எனக்கு அது கட்டுப்படியாகுமா? நீங்கள் எப்போ வந்தாலும் நான் உங்கள் ஹோட்டலை தான் நான் புக் பண்ணுறேன், நீங்கள் உங்களுக்கும் எனக்கும் 1 வருஷம் 2 வருஷம் பழக்கமா, பல வருஷத்து பழக்கம் இருக்குது, இப்படி மூஞ்சி பார்க்காம இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு தான் கெஞ்சுவோம் இல்லைங்களா? எல்லாருமே இதுதான் பண்ணுவோம். சரி, இப்படி நீங்களாம் கெஞ்சுனீங்க, இப்படியெல்லாம் பேசுனீங்க அப்படின்னா மேனேஜர் வந்து ஆமாப்பா ஆமாப்பா நீங்கள் ரொம்ப வருஷத்து பழக்கம், அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுங்க அப்படின்னா சொல்லுவார். கிடையவே கிடையாது. அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு எப்படி சாதகமாக மாற்றிக்கணும்னு தான் அவர் யோசிப்பார் இல்லைங்களா? இவன் எப்படியும் எல்லா டிக்கெட்டும் விற்றாச்சு, இருக்கிறது கொஞ்ச நேரம், இதில் வந்து வேறு இடம் பார்த்து அவன் வந்து சொற்பொழிவு நடத்தணும்னா இவனால் முடியாது. இப்போ வந்து நம்ம சொல்கிற விலையை விட இன்னும் 2 மடங்கு அதிகமாக சொன்னாலும் அவன் கொடுத்து தான் ஆகணும், அது அவனோட தலையெழுத்து. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இன்னும் விலையை ஏற்றி சொல்லலாம், இல்லைன்னா முடியவே முடியாதுன்னு நின்னோம்னா அவன் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு தான் அவன் யோசிப்பான்.
அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும்போது தனக்கு ஏதாவது காரியம் நடக்கணும், இல்லை நம்ம ஏதாவது வந்து சாதிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் இல்லைங்களா? அது வந்து மனிதனோட இயல்பு தான். நீங்களாக இருந்தாலும் அதுதான் செய்வீங்க, நானாக இருந்தாலும் அதுதான் செய்வேன். சரி, இந்த சந்தர்ப்பத்தை எப்படி கையாளணும் அப்படின்றதுல தான் இருக்கே ட்விஸ்ட், சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எல்லாரும் பேசுவோம். ஆனால் இந்த சொற்பொழிவாளர் அது பண்ணுறது கிடையாது. அதுதான் இதில் இருக்கிறதுலையே முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இவரும் கிளம்பி போகிறாரு, மேனேஜராக பார்க்குறாரு. பார்த்த உடனே, என்ன சார் திடீர்னு இவ்வளோ விலை உயர்வு சொல்லியிருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியலை. சரி, உங்களை சொல்லியும் தப்பில்லை, இது உங்களோட கடமை. நீங்கள் வந்து உங்களோட ஹோட்டலை எப்படி வந்து மேம்படுத்தணும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க, உங்களை சொல்லியும் தப்பில்லை தான். சரி, இருந்தாலும் இதில் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கவனிக்க மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஒரு பேப்பரையும் ஒரு பெண்ணையும் வாங்கி அதை வந்து இரண்டாக பிரிக்கிறாரு. ஒரு பக்கம் சாதகம், ஒரு பக்கம் பாதகம் அப்படின்னு எழுதுறாரு. எழுதினோடனே, ஐயா நான் வந்து 10 நாளைக்கு வந்து ஹோட்டலை புக் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நீங்கள் வந்து வேறு கல்யாணத்துக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ இல்லை பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வருது. நீங்கள் அதுக்கு அந்த 10 நாளுக்கான வாடகை கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்குறத விட அதிகமாக கூட உங்களுக்கு வந்து பணம் வரலாம். அது தப்பு இல்லை தான், நீங்கள் வந்து அதை யோசிப்பீங்க, அது வந்து நான் ஒத்துக்கிறேன். சரி, அது உங்களுக்கு சாதகம்தான். ஆனால் எனக்கு வந்து சொற்பொழிவு நடத்துறதுக்கு வேறு இடம் கிடைச்சாச்சு. நான் வந்து சொற்பொழிவு அங்கே நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மும் பண்ணிட்டேன். இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஹோட்டலை பிரபலப்படுத்தணும் அப்படின்னா எத்தனை லட்சம் நீங்கள் செலவு பண்ணாலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு பிரபலம் வருமா அப்படின்றதையும் யோசிக்கணும். ஏன்னா நீங்கள் பிரபலம் பண்ணணுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்று நியூஸ் பேப்பரில் ஆட் கொடுப்பீங்க, அப்படி இல்லைன்னா இது டிவியில் வந்து விளம்பரம் கொடுப்பீங்க. இந்த மாதிரி தானே நீங்கள் செய்ய முடியும். அது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ரீச் கொடுக்கும் அப்படின்னு சொல்லவும் முடியாது இல்லைங்களா? ஆனால் என் சொற்பொழிவை பார்க்க வர்றவங்க வந்து ரொம்ப பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுங்க, ரொம்ப பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் என்னை பார்க்க வருவாங்க. அவங்க எல்லாமே வந்து வரும்போது உங்கள் ஹோட்டலோட பெருமை வந்து இன்னும் தானே அதிகமாகும். செலவே இல்லாமல் விளம்பரம் கிடைக்குது. இது வந்து உங்களுக்கு சாதகம்ன்றதா இல்லை பாதகமா அப்படின்னு நீங்கள் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதகம்ன்ற இடத்துல ஒரு பாயிண்ட்டையும் பாதகம் அப்படின்ற இடத்துல 2 பாயிண்ட்டையும் எழுதி கொடுத்துட்டு அவர்கிட்ட இது நல்லா பாருங்க, இது வந்து உங்களுக்கு எது நல்லதோ அதை நீங்கள் யோசித்து பதில் சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் என்ன நினச்சாரோ தெரியல, மேனேஜரு ஒரு நாள் கழித்து ஃபோன் பண்ணுறாரு.
ஐயா, நீங்கள் வந்து சொற்பொழிவை இங்கேயே நடத்திக்கோங்க, நாங்கள் முன்ன சொன்ன கட்டணத்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சிக்காதீங்க, முதல்ல இருந்த கட்டணத்தை விட ஒரு 50% மட்டும் அதிகம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்லுவார். அப்புறம் இவரும் வந்து சரி தம்பி சொற்பொழிவு அங்கேயே நடத்திக்கலான்னு சொல்லிட்டு நல்லபடியாக சொற்பொழிவும் நடத்தி முடிக்கிறாரு. சரி, அவர் மேனேஜர்கிட்ட போய் பேசினார் இல்லைங்களா? பேச போனது என்னவோ அவர் வந்து கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் அங்கே போனார். இருந்தாலும் அவர் பேசின வார்த்தைகள் ஒன்றாவது வந்து எனக்காக நீங்கள் பண்ணி தான் ஆகணும், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து எனக்காக இந்த தயவு செஞ்சு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட தனக்காக அவர் பேசவே இல்லை. இந்த கதையை முழுமையாக பொறுமையாக கேளுங்க, உங்களுக்கே புரியும். ஒரு இடத்துல கூட எனக்காக வேணும் அப்படின்னு சொல்லலை, தனக்கு முன்னாடி யார் இருக்கா, அவங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு தேவையானதை அவங்க வந்து அடையணும் அப்படின்னா இந்த வழி இருக்குது அப்படின்றத தான் அவர் எடுத்து சொன்னார் இல்லைங்களா? அவர் எடுத்து சொன்ன விதம் அவருக்கு புரிஞ்சுது. உடனே மேனேஜர் என்ன பண்ணார், சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அவர் அவருக்கு தேவையானதை கொடுத்தாரு, இவருக்கு தேவையானது கிடைச்சிருச்சு. இதிலிருந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, வேற மாதிரி இவர் ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா, இப்போ வந்து நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு யாரை தெரியும் தெரியுமா, என்ன பார்த்து நீ என்ன இப்படி சொல்லிட்ட அப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதமாக அவர் காரசாரமாக ஆரம்பிச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு கை கலப்பில் தான் போய் முடிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அது சுமூகமாக தனக்கு தேவையானதை தன் அடையணும் அப்படின்னா நமக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றதையும் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானதை அவங்க ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்காக யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்காகவோ இல்லை என்னதான் சொந்த பந்தம் ரத்த பந்தமே இருந்தாலும் உனக்காக நான் ஏன் செய்யணும் அப்படின்ற கேள்விகள் தான் எழும். அப்படி இருக்கும்போது சொந்த பந்தங்களுக்கே நம்ம மற்றவங்க நம்மளுக்காக என்ன அதில் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு யோசிக்கும்போது யாருன்னு தெரியாத ஒருத்தர் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு எப்படி முன் வருவார் இல்லைங்களா? அதனால் அவருக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு வந்து சேரும், சரிங்களா? அது எந்த இடத்துல எப்படி கையாளணும் அப்படின்றதுல தான் இருக்கே விஷயம் இல்லைங்களா? இதுக்கப்புறமா அது நம்மளுக்கு தேவை அப்படின்னு ஒன்று விஷயம் தேவைன்னா அது தானாக எப்படி வந்து சேரும் அப்படின்றத யோசித்து செயல்படுங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க கேட்குறாங்களோ இல்லையோ உங்கள் காரியம் நடக்குங்க. ஓகேங்களா? Thank you.